முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் பெண்களுக்கான சிறப்பு சுகாதார நிலையம் ஜனாதிபதியினால் திறந்து வைப்பு. ஐ.எஸ் ஐ.எஸ் உடன் மேலும் பலருக்கு தொடர்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். வடக்கு கிழக்கின் அபிவிருத்திக்காக ஜனாதிபதி அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார் எம் ஏ சுமந்திரன் புகழாரம். வயல்வெளியில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள், மான் கொம்புடன் சென்றவர் கைது. சொத்துக்கள் தொடர்பான விசேட வர்த்தமானி வெளியீடு. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பெண்களுக்கான சிறப்பு சுகாதார நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. ஐயாயிரத்து முன்னூற்று இருபது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள குறித்த சுகாதார நிலையம் இன்று காலை ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழில் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகளில் நேற்றைய தினம் கலந்து கொண்டார். இந்நிலையில் இன்று காலை கிளிநொச்சி மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட போதே பெண்களுக்கான சிறப்பு சுகாதார நிலையத்தை ஜனாதிபதி திறந்து வைத்தார். நாடளாவிய ரீதியில் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் கீழ் நெதர்லாந்து அரசாங்கத்தின் உதவியுடன் அரசாங்கம் இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இந்நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுகாதாரத்துறை அதிகாரிகள், வைத்தியசாலை பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார் என பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் நிர்மாணிக்கப்பட்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சித்துறை கட்டிடத்தை நேற்று முற்பகல் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார். இவ்வாறு திறந்து வைக்கப்படும் யாழ் பல்கலைக்கழகத்தின் இந்த மருத்துவ பீட கட்டிடம் வடக்கிற்கு மாத்திரமல்ல நாட்டிற்கும் நல்ல ஒரு முதலீடாகும் என சுட்டிக்காட்டலாம். மேலும் இது எதிர்காலத்தில் இலங்கையில் நிபுணர்களின் புகலிடமாக மாறும் என நான் நம்புகின்றேன். முன்னதாக இச்சபையில் உரையாற்றியவர்கள் கூறியது போல யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தியிலும் மக்களின் அபிவிருத்தியிலும் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தியுள்ளார் என்றார்.
ஐ.எஸ் ஐ.எஸ் அமைப்பினர் எனும் சந்தேகத்தில் இந்தியாவில் கைதான நான்கு இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த மேலும் சிலரின் தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐ.எஸ் ஐ.எஸ் உறுப்பினர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் மாளிகாவத்தை பகுதியில் வைத்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல்கள் கிடைத்துள்ளன. அவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த ஒருவர் மாளிகாவத்தையில் வைத்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இவரே சம்பந்தப்பட்ட நால்வருக்கும் விமானச்சீட்டு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபர் தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அரச நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் வழங்க வேண்டும் என விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறு வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படும் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உட்பட எந்த ஒரு நிதி நிறுவனத்தினாலும் பராமரிக்கப்படும் அனைத்து நடப்பு கணக்குகளின் விவரங்கள் மற்றும் கடன்கள், முற்பணங்கள் பற்றிய தகவல்களும் வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த தகவலுக்கு அமைய ஏப்ரல் முதலாம் திகதிக்கு முன்னர் எந்த ஒரு நபரோ அல்லது அரச நிறுவனமோ எந்த ஒரு தகவலையும் பராமரிக்கவில்லை என்றால் அந்த தகவலை இந்த ஆண்டு ஜூலை முதல் பராமரிக்க தொடங்க வேண்டும் என்றும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றம் நடந்தது என்ன? கிளிநொச்சியிலிருந்து பேருந்தில் யாழ்ப்பாணத்திற்கு மான் கொம்பை கொண்டு சென்றவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நாற்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வெண்ணப்புவ பகுதியில் நிலத்தடி தொலைபேசி இணைப்புகளை திருடி அதனை பழைய இரும்பு கடையொன்றில் விற்பனை செய்தனர் எனும் குற்றச்சாட்டின் கீழ் டெலிகாம் நிறுவனத்தில் பணியாற்றும் ஏழு தொழில்நுட்ப பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வயர்களை சந்தேக நபர்கள் இவ்வாறு திருடி விற்பனை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது என போலீசார் தெரிவிக்கின்றனர். வெண்ணப்புவ துணுவில பகுதியில் இருந்து கிரிமெட்டியான சந்தி வரையிலான நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலத்தடி ஊடாக புதைக்கப்பட்டிருந்த தொலைபேசி இணைப்புகளை இவ்வாறு வெட்டி எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடுநேரிய, மாரவில, தொடுவாவ, கொஸ்வத்த, ஆனமடுவ மற்றும் கொபேகைன பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தொம்பே மல்வான மாயில்வள பிரதேசத்தில் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வயல்வெளியில் இருந்தே குறித்த இளைஞர்களின் சடலங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. ரம்போட நாவலதென பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தொன்பது வயதான இரண்டு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரணத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து இன்னமும் தகவல் வெளியாகவில்லை என தெரிவிக்கும் தொம்பே போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நபரொருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபதாம் தேதி இரவு கட்டுக்குருந்த பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் வீடொன்றில் இருந்த நபரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றனர். இதன்படி களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையின் பிரகாரம் இந்த மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சந்தேக நபர்கள் நேற்று மாலை பலப்பிட்டிகொட மற்றும் நுகேகொட பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தொரு வயதுடைய தெம்புவனை மற்றும் மொரந்தொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளின் போது செயலிழந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கான இரண்டு வெற்று தோட்டாக்கள், ஒரு கிலோ கேரள கஞ்சா, போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் கார் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தெதர்ஓயா நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கலுகங்கை, அத்தனகலு ஓயா மற்றும் சில இடங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று நிலை காரணமாக மழை மற்றும் காற்று தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். சபரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யும். அத்தோடு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டிலும் வடக்கு, வடமத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது காற்று முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரஃபா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டுமென வலியுறுத்தி ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இத்தாக்குதலை இனப்படுகொலை என அறிவிக்க வேண்டுமென தென்னாப்பிரிக்கா ஐநாவின் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் காசாவில் இனப்படுகொலை நடைபெறவில்லை எனவும் தாம் ஹமாஸுக்கு எதிராகவே தாக்குதல் நடத்தி வருவதாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. இந்நிலையிலேயே ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் ரஃபா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. பாலஸ்தீன மக்கள் அதிகமாக வசித்து வரும் ரஃபா நகர் மீது தற்போது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அதிகளவில் பொதுமக்கள் உயிரிழக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. ரஃபா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தினாலும் அப்பகுதியில் தொடர்ந்தும் தாக்குதல் தீவிரமடைந்து வருவதாகவே தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நடைபெற்ற தாக்குதலில் முப்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி திடீரென இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பது பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் சீற்றமடைந்த இஸ்ரேல் ஹமாஸ் தரப்புக்கு எதிராக போரை பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல் நடவடிக்கை ஏழு மாதங்களை கடந்து நீடித்து வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட தற்காலிக போர் நிறுத்த கால பகுதியில் சுமார் நூறு பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதே போன்று இஸ்ரேல் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர்கள் பலரும் விடுவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. அந்த தாக்குதல் இன்று வரை நீடிக்கிறது. தற்போது பாலஸ்தீனியர்கள் அதிகளவில் வசித்து வரும் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் பெண் ராணுவ வீரர்களை பிடித்து வைத்திருக்கும் வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த பெண் ராணுவ வீரர்களை மீட்பதற்கான நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டது. அதன் போதே குறித்த மூன்று பிணை கைதிகள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் ஆயுதப்படை அதிகாரிகளின் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் மலையின் மீது மோதிய உடனேயே தீப்பிடித்து எரிந்ததாகவும் ஹெலிகாப்டர் மீது துப்பாக்கி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை எனவும் அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த பத்தொன்பதாம் தேதி அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் இருந்த எட்டு பேரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதியில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியானது. இந்த விபத்து தற்செயலாக இடம்பெற்றதா அல்லது திட்டமிட்ட செயலா என ஆரம்பத்தில் சந்தேகம் நிலவியது. இந்நிலையில் அது தொடர்பான விசாரணைகளும் இடம்பெற்றன. அந்த விசாரணையின் அடிப்படையிலேயே ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட விசாரணையில் விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.